கோவை மாநகராட்சி மத்திய மண்டலம் 80வது வார்டில் கள ஆய்வு பணியில் பொது சுகாதார குழு தலைவர், கோவை மாநகராட்சி பொது சுகாதார குழு தலைவர், கோவை மாநகர் மாவட்டம் திமுக வர்த்தகர் அணி அமைப்பாளர் பெ.மாரிசெல்வன் MC அவர்கள் 80வது வார்டில் மேற்கொள்ள வேண்டிய பணிகளை நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது 80வது வார்டில் கெம்பட்டி காலனி 1வது வீதி முதல் 7வது வீதி வரை, உப்புமண்டி பின்புறம் உள்ள சாலை பகுதிகள் மற்றும் குறுக்கு சந்து பகுதிகள், சாவித்திரி நகர் 1, சுண்டக்காமுத்தூர் ரோடு, குமரேசன் நகர், சாவித்திரி நகர் 2 ஆகிய பகுதிகளில் பொதுமக்களின் அத்தியாவசிய பணிகளான சாக்கடை வசதி, பாதாள சாக்கடை வசதி, சிமெண்ட் சாலை அமைத்தல், தார் சாலை மற்றும் குடிநீர் வசதி ஏற்படுத்த கள ஆய்வு செய்தார். மேலும் உடனடியாக மேற்கொள்ள வேண்டிய பணிகளை தொடங்க நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். உடன் உதவி பொறியாளர் மரகதம், வார்டு செயலாளர் நா.தங்கவேலன், பெரிய கடை வீதி பகுதி 2 துணை செயலாளர் NJ Murugesan மற்றும் கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் உடன் இருந்தனர்.
Garuda Voice.